ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக வீடியோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னு பார்த்தீங்கன்னா thiruvannamalai அண்ணாமலையார் கோயிலுக்கு தான் நம்ம வந்து தரிசனம் செய்கிறதுக்கு போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கூட்டம் இல்லாத மாதிரி தான் இருந்தது. அதுக்கப்புறம் போக போக செம கூட்டமாக அதிகமாக இருந்தது. கோயிலுக்கு நான் மட்டும்தான் தனியாக போயிட்டுருக்கேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அமாவாசை இன்றைக்கி இன்றைக்கி அமாவாசைன்றதுனால எல்லோரும் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமாக இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் கோயிலில் வந்து அடிக்கடி வந்து டூரிஸ்ட் வந்துட்டு தான் இருக்காங்க. ஸோ இருந்தாலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா சனி ஞாயிறு. நான் வந்து இந்த கோயிலுக்குள்ளார என்ட்ரி ஆகும்போது பார்த்திங்கன்னா ஏழே கால் மணி இருக்கும். ஸோ ஏழே கால் மணிக்கு நான் லைனில் போயிட்டு நின்னேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அஞ்சு மணி நேரத்துக்கு கிட்டத்தட்ட அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. ஸோ பேய் கோபுரம் வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா லைன் வந்து போயிட்டுருக்கு. அப்படியே போயிட்டு சுற்றிட்டு வர மாதிரி தான் இந்த லைன் வந்து அமைச்சிக்கிறாங்க. ஸோ நான் இது வரைக்கும் போனதில்லை, இந்த அளவுக்கு கூட்டத்தில் நான் போனதில்லை. கூட்டம் இல்லாதப்போ தான் கோயிலில் வந்து அப்படியே டேரெக்டாக போயிட்டு சாமி பார்த்துருக்கேன். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா பா பாதி வழி தான் போயிருப்பேன். அதுக்கப்புறம் வந்துட்டேன் நான். ஸோ அந்த வீடியோ கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்றைக்கி தான் நான் போனேன். பாதியிலே கட்டாகி நான் வந்துட்டேன் கூட்டத்தை பார்த்துட்டு. ஸோ இன்றைக்கி நான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கோயில் வரைக்கும் போயிட்டு சாமி தரிசனமும் பார்த்துட்டு ஸோ கடைசி வரைக்கும் நான் வந்து போயிட்டு தான் வந்தேன். ஸோ அதனால் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி என்ன விசேஷம்னு சொல்லிவிட்டு நான் வந்து இந்த வீடியோவில் எண்டில் சொல்கிறேன். ஸோ அதனால் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அமாவாசை. ஸோ எல்லோரும் பார்த்தீங்கன்னா அது இல்லாமல் லீவ் டைமுன்றதுனால இங்கே வந்து கூ கூட்டம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. கொஞ்சம் கூட்டம்னு சொல்ல முடியாது, அதிக கூட்டம்தான். ஏன்னா நம்ம இதுக்கு முன்னாடி டேரெக்டாகவே போயிட்டு சாமி பார்த்துருப்போம். இது மாதிரி க்யூவில் போயிட்டுலாம் பார்த்ததில்ல. பௌர்ணமி நாளெல்லாம் நாங்கள் வந்து போனதே இல்லை. பௌர்ணமிலாம் இன்னும் இதை விட இன்னும் அதிக டைம் எடுக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி வந்து நம்ம பார்க்குறோம் வந்து அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. கோயிலுக்குள்ளார சாமி தரிசனம் பண்ணிவிட்டு வெளியே வரவே அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. மலை சுற்றுற டைம் வந்து நம்ம வந்து கிரிவலம் செல்லும்போது பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் அஞ்சு மணி நேரமாவது ஆகும். ஸோ பொறுமையாக சுற்றினா இன்னும் அதிகம் கூட ஆகலாம். கொஞ்சம் ஸ்பீடாக சுற்றினா அவங்கவுங்க நடக்கிறத பொறுத்து வந்து டைம் வந்து மாறும். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு மணி நேரம் ஆகும் கிரிவலம் போயிட்டு வர. ஸோ அந்த மாதிரி தான் கோயிலுக்குள்ளார தரிசனம் பண்ணுறது அஞ்சு மணி நேரம் ஆயிடுச்சு. க்யூவில் போயிட்டு நம்ம லைன் லைன் பண்ணி போனதுனால இப்போ தான் வந்து கோபுரம் வந்து பார்த்திங்கன்னா பேய் கோபுரம் வந்து லைனில் தான் இப்போ வந்துருக்கோம். ஸோ இங்கே வரவே வந்து பார்த்திங்கன்னா ஒம்போதே முக்கால் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கப்புறம் வந்து சாமி உள்ளார தரிசனம் பண்ணத்துக்கு எப்படியும் ஒன் ஹவருக்கு மேலே ஆகுது. ஸோ அதை தான் வந்து நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பாருங்கள் எவ்வளோ கூட்டம் கூட்டமாக வந்துட்டுருக்காங்கன்னு.
இது நைட் டைம் ஆயிடுச்சு. இப்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பத்து மணி ஆக போகுது. அந்த ஃபஸ்ட்டில் வரும்போது ஒம்போதே முக்கால், இப்போ வந்து பத்து மணி ஆயிடுச்சு. அண்ணாமலையாரை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா உண்ணாமலை அம்மனையும் தரிசனம் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் பக்கத்தில் தான் இருக்குது. அது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ நான் சொல்ல வேண்டியதில்லை, நிறைய பேர் வந்து கோயிலுக்கு வந்திருப்பீங்க. ஸோ இருந்தாலும் வந்து தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோயிலுக்குள்ளார வந்திருக்கோம். இதுலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு வழி வந்து அமைச்சு வச்சுருக்காங்க. லைன் வந்து மூணு இதுவாக பார்க்குற மாதிரி சாமி வாசலில் முன்னாடி ஒரு லைன், அதுக்கு கொஞ்சம் தள்ளினா ஒரு லைன், அதுக்கு பின்னாடி கொஞ்சம் தள்ளி லைன் வந்து மூணு லைன் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம போயிட்டுருக்கோம் உள்ளார. டைம் ஆக ஆக அதுக்கு தகுந்த மாதிரி வந்து ஜனங்களும் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமாக இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா உண்ணாமலை அம்மன் சன்னதியில் தான் நம்ம வந்து நின்றுட்டுருக்கோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வெளியே வந்த உடனே நம்ம உண்ணாமலை அம்மனை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு இப்போ வெளியே வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அம் அம்மனுக்கு அம்மன் சன்னதிக்கு எத்தாப்புலேயே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு கலசம் வச்சுருப்பாங்க. இதுதான் அது. ஸோ இந்த கலசம் தான் இன்றைக்கி கோயிலில் வந்து சிறப்பு பூஜைன்னு சொ சொல்லிட்டு நான் இந்த வீடியோவில் முன்னாடியே சொல்லியிருப்பேன். நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படின்னு சொல்லியிருப்பேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உண்ணாமலை அம்மன் சன்னதிக்கு எது எதிர்த்தாப்புல பார்த்திங்கன்னா கலசம் வச்சு யாகம் வளர்த்துறாங்க. எதுக்காக யாகம் வளர்த்துறாங்க ஆயிரத்தெட்டு கலசம் வச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்கத்திரி பின் கத்திரின்னு சொல்லிட்டு வரும். அதில் வந்து பின் கத்திரி முடிஞ்ச உடனே இந்த மாதிரி வந்து மூணு நாட்களுக்கு பூஜை செய்கிறாங்க. மூணு நாள் முடிஞ்சதும் இதை வந்து சாமி சாமிக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க அதுக்கப்புறம். ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ வந்து ஆயிரத்தெட்டு கலசம் வச்சுருக்காங்க. யாகம் வந்து ஆயிரத்தெட்டு கலசம் வச்சு யாகம் வளர்த்துறது பார்த்திங்கன்னா ஊரில் மழை வரணும், ஸோ செல்வ செழிப்பாக இருக்கணும், நாட்டு மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த யாகம் வந்து நடத்துகிறாங்க. இது வந்து வருஷம் வருஷமும் நடக்கிறது. ஸோ நம்ம வந்து இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் நான் இது ஃபஸ்ட் டைம் தான் நான் பார்க்குறேன் இது. ஸோ இப்போ பாருங்கள் கோபுரம்லாம் லைட் வெளிச்சத்தில் எப்படி இருக்குன்னு. இது வந்து அண்ணாமலையாரோட சன்னதிக்கு ஆப்போசிட்டில் இதெல்லாம் இருக்குது.
இப்போ வந்து நம்ம வெளியே போகணுன்னா ராஜகோபுரத்து வழியாக தான் நம்ம வந்து வெளியே போகணும். ஸோ இப்போ வந்து நைட் டைம் ஆயிடுச்சுன்றதுனால எல்லா வழியும் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து திருமஞ்சன கோபுரம் வழியாக தான் நம்ம வந்து போகணும். இப்போ வந்து சுற்றிக்கிட்டே போயிட்டு அப்படி தான் போகணும். அந்த மாதிரி தான் வழி வந்து அமைச்சிருக்காங்க. இப்போ வந்து திருமஞ்சன கோபுர வழியாக தான் நம்ம வந்து இப்போ வெளியே போய் ஆகணும். ஸோ அப்படி தான் வந்து எல்லோரும் போயிட்டுருக்காங்க. ஸோ இப்போ நம்ம வந்து வெளியே வந்துட்டோம். இப்போ இதுதான் பார்த்திங்கன்னா ராஜகோபுரம். இப்போ வந்து மெயின் ரோட்டில் இருக்கோம். ஸோ மெயின் ரோட்லேருந்து நம்ம வந்து வீடியோ எடுத்துகிட்ருக்கோம். இங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டமாக இருக்காங்கன்னு. வெளியே பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லா.